ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது கடன். இந்த கடன் தொடர்பான பிரச்சனை தீர்வதற்குரிய வழிபாடு அப்படின்னாக்கா அது செவ்வாய்க்கிழமை வழிபாடு தான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம செவ்வாய் ஓரையில் பலவிதமான பரிகாரங்களை நம்ம செய்கிறோம். ஆனால் அதை எல்லாத்தையும் விட ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னா அது உப்பு பரிகாரம் தான். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறது செவ்வாய்க்கிழமை. ஒருவருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு செவ்வாய் பகவானோட அருள் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானை நம்ம வழிபாடு செய்யணும். அதனால் செவ்வாய் பகவானோட அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அது கிடைச்சிருச்சுனாலே கடன் நமக்கு தீரும். இப்போது செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதி அப்படின்னாக்கா முருகப்பெருமான். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக சீக்கிரமாகவே தீரும். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் தான் செய்யணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இதுக்குள்ளே நம்ம இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சிடணும். இதற்கு நமக்கு சுத்தமான ஒரு கண்ணாடி கிண்ணம் தேவை. கண்ணாடி கிண்ணம் நிறைய கல்லுப்பை பரப்பிக்கோங்க. அந்த கல்லுப்பிற்கு மேலே ஒரு இருபத்தி ஏழு மிளகுகளை நீங்கள் தூவி விடணும். அதே மாதிரி அதை நடுப்பகுதியில் ஒரு கட்டி கற்பூரத்தை, சாதா கற்பூரம், பச்சை கற்பூரம் இல்லை, சாதா கற்பூரத்தை நீங்கள் வச்சிடணும். அப்படி உங்ககிட்ட கண்ணாடி கிண்ணம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் மண் அகல் விளக்கு ஏதாவது புதுசாக இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பழைய அகல் விளக்கு ஏதாவது இருந்தால் அதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த கிண்ணத்தை நம்முடைய நிலைவாசலை நிலைவாசலோட மூலையில் நம்ம வைக்கலாம். அப்படி இல்லைன்னா குலதெய்வத்தின் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வைங்க. இரவு முழுவதும் அதே இடத்துல அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் இதை எடுத்து ஒரு சிகப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி கிழக்க பார்த்தவாறு நம்ம நின்றுக்கணும். நம்முடைய தலையை வலமிருந்து இடமாக மூன்று முறை, இடமிருந்து வலமாக மூன்று முறை இதை நம்ம சுற்றணும். இந்த துணியை நம்ம சுற்றணும். அதுக்கப்புறம் இதை கொண்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் நம்ம போட்டுடலாம். ஒருவேளை ஓடுற தண்ணி உங்கள் சைடு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் உப்பு வச்சுருக்கக்கூடிய கிண்ணம் இருக்குல்ல, அந்த கிண்ணத்தில் தண்ணீரை பிடிச்சி உப்பை கொட்டிடுங்க. மிளகையும் கற்பூரத்தையும் ஒரு அகல் விளக்கில் வச்சு நீங்கள் எரிச்சிடுங்க. தண்ணீர் வந்து முழுமையாக கரைஞ்சதும் அது கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றலாம். இந்த முறையில் தொடர்ச்சியாக மூன்று செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் அது படிப்படியாக விலகுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதோட செய்தோம் அப்படின்னா அதனுடைய பலனை நம்மால் பெற முடியும். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அமைதியாக இருக்காமல் நம்முடைய பிரச்சனை தீர்வதற்குரிய முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். அந்த முயற்சிகளின் பலனாலும் பரிகாரத்தின் பலனாலும் சீக்கிரமாகவே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர முடியும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அதிசக்தி வாய்ந்த இந்த கல்லுப்பை வச்சு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய அற்புதமான பல வழிகளை முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. தொடர்ந்து முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம் இப்படி தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. முற்றிலுமாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. ஆறு டு ஏழு காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரையில் தான் நீங்கள் குளிக்கணும். தவறாமல் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு இந்த உப்பு குளியல் ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. மதியம் ஒன்று டு இரண்டு செவ்வாய் ஓரை, அதில் உங்களை ஒன்று டு இரண்டு அது வந்து குளிகை நேரமும் செவ்வாய் ஓரையும் சேர்ந்து வரக்கூடியது. ஒ ஒன் ஒன்றைக்குள்ளார உங்களுக்கு செவ்வாய் ஓரையும் குளிகை நேரமும் சேர்ந்து வரும். அந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கடனை திருப்பி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, தொழிலில் லாபம் கிடைக்கிறதுக்கு, வியா வியாபாரத்தில் வருமானம் பல மடங்கு பெருக பெருகுவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் இந்த செவ்வாய் ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தை ஏதாவது ஒரு நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு தாம்பாளத்தில் துவரம்பருப்பு பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில் சிகப்பு திரி திரி தீபம் ஏற்றுவது ரொம்பவே விசேஷமானது. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்கள் இல்லைன்னா சிகப்பு செம்பருத்தி பூ வச்சு வழிபட்டுக்கிட்டு வாங்க. கடன் தொடர்பான அத்தனை பிரச்சனையும் தீர்வதற்கு இதை முறையாக செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவிலேயே உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அதற்குண்டான வழியை முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துவரம்பருப்பை தானம் கொடுங்க. உங்களால் முடிந்தது ஒரு கிலோ அல்லது அரை கிலோ அல்லது ஒரு இரநூறு அந்த மாதிரி நீங்கள் வந்து தானம் கொடுக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட தானம் கொடுக்க முடியலைனாலும் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பை பறவைகளுக்கு நீங்கள் இரையாக போட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்கள் கடன் பிரச்சனை தீரும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் வேலை சம்பந்தப்பட்ட அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதை முழு மனதோட முருகப்பெருமானை நம்பி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. வெகு விரைவிலேயே அனைத்து கஷ்டமும் உங்களை விட்டு உங்களை விட்டு போகிறத உங்கள் கண் கூட நீங்கள் உணரலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.